எல்லாருக்கும் வணக்கம். Marghazhi பதினாறாம் நாள் Thirupavai pasuram பதினாறு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோ ரெம்பாவாய். இன்னைக்கு எல்லா சிறுமியரும், அதாவது ஆண்டாளுடைய தோழிகள் எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு. எல்லாரையும் எழுப்பி அந்த ஆழ்வார் பள்ளி எழுச்சி நிறைவு பெற்றது. சரி, எல்லாரும் எங்கே வந்துட்டாங்க அப்படின்னா நந்தகோபருடைய கோவில். கோவில்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது நந்தகோபருடைய மாளிகை. ஆனால் கிருஷ்ணர் இருக்கிற இடம் கோவில் தானே. அதனால் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. காப்பானேங்கிறது அங்கே இருக்கிற ஒரு வாயில் காவலன். கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. கொடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ எங்கள் மதுரையில் மீனாட்சி ஆட்சி, அதனால் கொடியில் அழகான மீன் இருக்கும். பெருமாள் கோவிலில் கருடன் இருப்பார், அர்ஜுனருடைய ரதத்தில் ஹனுமன் இருப்பார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இங்கே வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவா. இந்த கதவு மணிகளால் நான் இந்த கதவை திறக்க சொல்லி இந்த சிறுமியரெல்லாம் வந்து கேட்குறாங்க. இன்னைக்கு காட்சிப்படுத்துதல்லையுமே நான் அழகான சங்கு சக்கர நாமம் உரிய ஒரு கதவு, கீழே ஒரு காவலன், அவரையும் நான் நிற்க வச்சுருக்கேன். பின்னாடி கிருஷ்ண பரமாத்மா அந்த கோவிலுக்குள்ளே, அதாவது அவருடைய மாளிகையில் அவர் இருக்கார். வாசலில் தோழியர், ஆண்டாள் மற்ற தோழியர் எல்லோரும் வந்து அந்த காவலாளி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வெளியே நிற்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு காட்சியை தான் நான் இன்றைக்கி காட்சிப்படுத்தி இருக்கேன். அது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இரண்டு துவாரபாலகர்கள் பொதுவாக நம்ம கோவில்களில் பார்ப்போம் இல்லையா, ஜெயா விஜயன், அது மாதிரி வெளிப்பிரகாரத்தில் ஒன்று, உள் பிரகாரத்தில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எல்லோரும் கூட்டமாக இங்கே வந்திருக்கோம். எங்கள் எல்லாருக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்குது. ஆயர் சிறுமிய ரோமுக்கும் அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். சரி, எதுக்காக நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க அப்படின்னு அந்த காவலாளி கேட்குறாரு. அப்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கிருஷ்ணரை பாட வந்திருக்கோம். இல்லை இல்லை, உங்களையெல்லாம் உள்ளே விட முடியாது. ஏற்கனவே பூதகின்னு ஒருத்தி சூழ்ச்சி செய்ய வந்தா, அப்புறம் கண்ணுக்குட்டி வந்தது, இப்படி பல பேர் கிருஷ்ணருக்கு ஏதாவது கெடுதல் பண்ணுறதுக்குன்னே வர்றாங்க. அதை கேட்டதும் சிறுமியரெல்லாம் ரொம்ப ஐயோ, நாங்கள் அப்படிப்பட்டவங்க இல்லை, நாங்கள் தூயோமாய் வந்தோம், துயிலெல பாடுவோம், கண்ணனை எழுப்புறதுக்கு மெல்லமாக பாடுவோம், நாங்கள் எங்ககிட்ட எந்த சூழ்ச்சியும் இல்லை, ரொம்ப தூய்மையான பக்தியோடு நாங்கள் வந்திருக்கோம். நேற்று கூட நாங்கள் கிருஷ்ணரை பார்த்தோம், அவர் இங்கே வந்தவங்கன்னா எங்களுக்கு பறை தரதா சொல்லியிருக்கார், அதை வாங்கிட்டு போகிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், தூய்மையான பக்தியோடு வந்திருக்கோம். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, அம்மா அம்மான்னு கிட்டத்தட்ட ஒரு தாயிட்ட கேட்குற மாதிரி அந்த காவலாளிக்கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க. நாங்கள் எல்லாம் சிறுமியர், குழந்தைகள். அதாவது பகவான் முன்னாடி நம்ம எல்லாருமே குழந்தை தானே, அப்படியும் நாம் இங்கே அர்த்தம் எடுத்துக்கலாம். நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோர் எம்பாவாய், தயவு செஞ்சு இந்த கதவை கொஞ்சம் திறங்க அப்படின்னு, கருணை மிகுந்த அம்மா கதவை திறங்க அப்படின்னு ஆண்டாலும் மற்ற தோழியரும் கேட்கறது தான் இந்த பாசுரம். அதாவது நம்ம ஒரு கோவிலுக்கு போகும்போது பயமோ எதிர்பார்ப்போ இருக்க வேண்டியதில்லை. முழுமையான பக்தி, அன்பு நிறைஞ்ச ஒரு பக்தி இருந்தாலே, அதாவது நிஷ்காமிய பக்தின்னு சொல்லுவோம், அது இருந்தாலே நம்ம வேண்டியது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தோடைய சுவாபதேச அர்த்தம். சரி, இன்றைய திவ்ய தேசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறுக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே இருக்கிற பெருமாள் நின்ற நம்பி, வடுக நம்பி, வைஷ்ணவ நம்பி அப்படின்னு பெயர் பெற்றவர். சரி, எதனால் இந்த திவ்ய தேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பாடுவான் அப்படின்னு ஒரு பெருமாள் பக்தர் இருந்தார். பாணர்கள் கோவில்களுக்குள்ளே விடப்படாத காலத்தில் அவர் கோவில் வாசலில் நின்னாவது பெருமாளை பார்த்துட்டு வந்துருவோன்னு ரொம்ப அவசர அவசரமாக போயிட்டுருக்காரு. அந்த வழியாக ஒரு பிரம்ம ரக்ஷஸ் அவரை பிடிச்சிருது. பிடிச்சிட்டு சரி சரி இன்னைக்கு உணவுக்கு நீ தான், உன்னை இங்கே எங்கேயும் விடுறதா இல்லை அப்படின்னு சொல்லுது. அவர் ரொம்ப கெஞ்சி, தயவு செஞ்சு என்னை விடு, நான் கோவிலுக்கு போயிட்டு உடனடியாக உன்கிட்டயே திரும்ப வந்துடுறேன்னு சொல்லுது. ஆ, உன்னை எப்படி நம்புறது, நீ விட்டால் அப்படியே ஓடிடுவியே அப்படின்னு அந்த பிரம்ம ரக்ஷஸ் சொல்லுது. அப்போது அவர் பதினெட்டு வித சத்தியங்களை அந்த பிரம்ம ரக்ஷஸுக்கு பண்ணி கொடுத்துட்டு கோவிலுக்கு அவசர அவசரமாக போகிறாரு. அவர் கோவிலுக்கு போன நேரம் கொடிமரம் அவருக்கு பெருமாளே தெரிய விடாதபடி குறுக்க இருந்ததாம். அப்போது அவர் பாடினது தான் நேச நிலக்கை கதவம் நீக்கு அப்படின்னதும் அந்த கொடிமரம் லேசாக அவருக்கு வழி விட்டதாம். அங்கேருந்து பெருமாளை அவர் ரொம்ப அழகாக சேவிச்சாராம். அப்போ அவருக்கும் மோட்சம், பிரம்ம ரக்ஷசுக்கும் சாப விமோச்சனம் கிடைச்சது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. அதனால் இன்றைய திவ்ய தேசம் திருக்குறுக்குடி அப்படிங்கிற ஒரு பெருமாள் ஸ்தலம். இன்றைக்கி பாசுரத்துடைய காட்சி தொகுப்பு ரொம்ப அழகாக அமைஞ்சது. வாசலில் இருக்கிற தோழியர், பாவையர் எல்லோரும் எவ்வளோ அழகாக நிற்கிறாங்க. இது கோலத்துடைய ஃபுல் வியூ. கதவு அடைச்சிருக்கு, தாழ் திறங்கோ அப்படின்னு சொல்லி அந்த கிளி ரூபத்தில் இருக்கிற ஆண்டாள் எப்படி வாசலில் காத்து இருக்காங்க அப்படிங்கிறது தான். மேலே பெருமாள் ஜம்முன்னு பார்க்கடலில் படுத்திருக்காரு. அவருடைய சங்கு, சக்கரம், நாமம் மற்றும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச தாமரை, மகாலட்சுமி ரூபம் எல்லாரும் ரொம்ப அழகாக அந்த கோலத்தில் இருக்காங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் குடும்ப ஒற்றுமையோட, சகல சௌபாகியங்களோட, நிறைந்த ஆயுளோட, நிறைஞ்ச செல்வத்தோட எல்லோரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு கிருஷ்ண பரமாத்மா மற்றும் ஆண்டாள் இவங்களுடைய நல்ல ஆசிகள் பெற்று வரப்போகிற புது வருடம் உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை மட்டுமே நிறைஞ்சு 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 நிறைய தரணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so much for வாட்சிங் and have a wonderful happy happy new year. Thank you. Bye bye.